இன்னும் கர்த்தர் செய்தி கொடுக்க கொடுத்த கிருபைக்காக கர்த்தருக்கு நன்றி. கடந்த வாரம், கடந்த இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சாட்சி நான் வர வெள்ளிக்கிழமை, கர்த்தருக்கு சித்தமானால் வர வெள்ளிக்கிழமை உங்கள்கிட்ட சொல்லலான்னு இருக்கேன். கர்த்தர் நடத்துவார். ஒரு நிமிடம் நம்ம செய்திகளுக்கு முன்பாக கண்களை மூடி ஜெபிப்போம். பிதாவே தேவனே உமக்கு ஸ்தோத்திரப்பா, குமாரனாகிய இயேசுவே ஸ்தோத்திரம், பரிசுத்த உமக்கு ஸ்தோத்திரப்பா. ஆண்டவரே, இதோ அருமையான இந்த மாலை வேளையிலே சகோதரர்கள் ஒரு சில கூட்டமாக எங்களை கூடி வந்து ஆராதிக்கவும் ஜெபிக்க வைத்தீரப்பா, உமக்கு நன்றியப்பா. இதோ ஆண்டவரே உம்முடைய வார்த்தை கேட்கிறதாக செல்கிறப்பா. தேவனே உம்முடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமை உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆவி ஆத்மா ஊனை கணுக்களையும் பிரிக்கத்தக்கதாக உருவ இருதயத்தின் நினைவுகள் யோசனை வரையறுக்கிறதா இருக்கிறப்பா. என் தேவனே நீர் வெளிப்படுகிறப்பா. தேற்றவாளன் வரும்போது பாவத்தை குறித்து நீதியை குறித்து நியாய தீர்ப்பை குறித்து கண்டித்து உணர்த்துவீரப்பா. ஆண்டவர் எங்களுக்கு தேவையான வார்த்தையை தருவீராக. எந்தெந்த இருதயத்தை தொடணும் அந்த இருதயத்தை தொட்டு விருத்த சேதனம் பண்ணி கர்த்தருக்கு திருப்ப கிருபை செய்வீராப்பா. அடிமையை உம்மிடத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். தேவனை கர்த்தர் தாமே வெளிப்படுவீராப்பா. ஆமென். நம்ம கடந்த இதில் பார்த்தீங்கன்னா தேவனுடைய அந்த மூன்று உபதேசங்கள் அப்படின்ற தலைப்பில் தேவன் வந்து பிசாசுக்கு மறுமொழி கொடுத்த அந்த வசனங்களை பார்த்தோம். மத்தேயு 4:4 பார்த்தோம்னா, அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுற ஒவ்வொரு வார்த்தையினால் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறேன்றதை பார்த்தோம். இன்னைக்கு நம்ம ரெண்டாவதா மத்தேயு 4 அதிகாரம் 5-7 யாராவது வாசிங்க. மத்தேயு 4வது அதிகாரம் 5-7வது வசனம். அவர் வந்து
அப்பொழுது பிசாசு அவரை பரிசுத்த நகரத்திற்கு கொண்டு போய் தேவாலயத்து உப்பரிகையின் மேல் அவரை நிறுத்தி, நீர் தேவனுடைய குமாரனேயானால் தாழக் குதியும், ஏனெனில் தம்முடைய தூதர்களுக்கு உம்மை குறித்து கட்டளையிடுவார், உமது பாதம் கல்லில் இடறாதபடிக்கு அவர்கள் உம்மை கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள் என்பதாய் எழுதியிருக்கிறது என்று சொன்னான். அதற்கு இயேசு, உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக என்று எழுதியிருக்கிறது என்றார்.
ஆமென். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பிசாசோட மோட்டிவ் என்னன்னா தேவனை வந்து மூணு விதமாக சோதிப்பான். முதல்ல என்னதான் சோதிப்பான் அப்படின்னா அப்பத்தினால் உணவு, போஜனம். அவருடைய வந்து பசியின் மத்தியில, ஒருத்தன் பசியின் மத்தியில தேவனை விட்டு விலகுறானான்றதை பார்க்கறதுக்கு தேவனுக்கு முதல்ல ஒரு அப்பத்தினால உணவு, உணவுன்னா போஜனத்தின் வழியா ட்ரை பண்ணி பார்ப்பான். அதுல இயேசு கிறிஸ்து ஜெயித்துருவாரு. ரெண்டாவது என்னன்னா மெய் விசுவாசம். தேவனுக்கும் நமக்குமான பெரிய ஒரு பாலம் என்னன்னா அடிப்படையே விசுவாசம். விசுவாசம் இல்லாத ஜீவியம் சத்திய ஜீவியம். ஸோ விசுவாசத்தினை வந்து தேவன்கிட்ட சோதிக்கிறதுக்கு, ஏன்னா 40 நாள் ஒருத்தர் உபவாசத்தில் இருக்காரு, சோதிக்க ஒப்பு கொடுத்துருக்காரு. இந்த டைம் இவனோட தந்திரமான வார்த்தைகள்னால எதா இது பண்ண முடியுமான்னு. ஏன்னா பிசாசுக்கு வந்து வல்லமை உண்டு, ஆனால் தேவன் சர்வ வல்லவர். பிசாசோட வல்லமையும் தேவனோட வல்லமையும் ஒப்பிட முடியாது. ஏன்னா தேவன் சர்வ வல்லமை இல்லை, பிசாசுக்குள்ளது ஒரு லிமிட்டேஷன் தான். அதை வச்சு கிறிஸ்தவ பிள்ளைகளை ஏதாவது பண்ண முடியுமான்னு பார்ப்பான் கிறிஸ்தவ அறிஞ்சவங்க. அப்போ தேவன்கிட்ட வந்து அவன் என்ன சொல்றான்னா, உம்முடைய இது எழுதி இருக்கிறதே நீங்கள் வந்து உப்பரிகையிலேருந்து குதிங்க, தேவன் காப்பாற்று அப்படின்னா இவர் செஞ்சதை அவர் செஞ்சு காட்டினார்னா அங்கே என்ன ஆச்சு? முடிஞ்சு போச்சு. பிதா வந்து அவர் டெஸ்ட் பண்றாரு. அந்த இடத்துல விசுவாசம் அவுட்டு. ஏன்னா பிதா வந்து அவர் டெஸ்ட் பண்றாரு. ஏன்னா தேவனுக்கு தெரியும், பிதா என்னை காப்பாரு, பாதம் கல்லில் எழுதியிருக்கிறாரு, அவர் என் கூட இருக்காருன்னு தெரியும். அப்போ பிசாசு வந்து அப்படியே தூண்டி விட்றான், நீங்க குதிங்க, எனக்கு முன்னாடி செஞ்சு காட்டுங்க அப்படின்றத நான் நம்பணும் அப்படின்றதுக்காக அவன் கேட்குறான். ஆனா தேவன் என்ன சொல்றாரு? மறு உத்தரவு, எழுதி இருக்கிறதை எழுதியிருக்கிற செய்ய வல்லவர். அப்போ பிசாசு தேவனை சோதிக்கிறான், இப்படி ஒரு பரீட்சை. அப்ப தேவன் வந்து அதை வந்து ஜெயிச்சு வந்துட்டாரு. இப்ப நம்ம இந்த பரீட்சையை தேவன்கிட்ட நம்ம சோதிக்கிறோமா, பிசாசுகிட்ட பண்றோமான்றதுதான் இங்க கேள்வி. இப்போ தேவன் எப்படி நம்ம பரீட்சை பார்க்கிறோம்? ரோமர் 9வது அதிகாரம் 20வது வசனம் வாசிங்க. ரோமர் 9வது அதிகாரம் 20வது வசனம்.
அப்படியானால் மனுஷனே, தேவனோடு எதிர்த்து தர்க்கிக்கிற நீ யார்? உருவாக்கப்பட்ட வஸ்து உருவாக்கினவனை நோக்கி, நீ என்னை ஏன் இப்படி உண்டாக்கினாய் என்று சொல்லலாமா?
இப்போ நம்ம உருவாக்கப்பட்ட வஸ்து மண்ணை கொண்டு தான் நம்ம உருவாக்கி இருக்கிறோம். அது எல்லாருக்குமே தெரியும், யாருமே நம்ம அதை மறக்க முடியாது நிச்சயமா. அப்போ நம்ம எப்படி தேவனை பரீட்சை பார்க்குறோம்? தேவன் வசனத்துல எல்லாமே கொடுத்துருக்காரு. இந்த உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, சோதனை உண்டு, கண்ணிகள் உண்டு, எல்லாமே உண்டு. தேவனை நம்புற மனுஷனுக்கும் சோதனை வரும். யோபுக்கும் சோதனை வந்து, யோபுக்கும் சோதனை வர காரணம் என்ன? இப்போ சோதனை வந்து எல்லாரும் சொல்லுவாங்க, யோபுக்கு எல்லாம் சோதனை வந்துச்சு, தேவன் தான் அனுமதிச்சார். அது வந்து பின்னாடி பார்ப்போம், நான் சொல்றேன். யோபுக்கு சோதனை தேவன் வந்து அவராக கொடுக்கல, தேவன் பொல்லாங்கனால் சோதிக்கிறவர் அல்ல. அதுக்கான ஆதாரத்தை நான் பின்னாடி சொல்றேன். யோபோட சோதனை அனுமதிக்க காரணம் என்னன்னா, நான் தியானிச்சப்ப எனக்கு கர்த்தர் வெளிப்படுத்தினாரு. யோபு உத்தமன், நீதிமான் எல்லாமே இருந்தார். ஆனா அவருக்குள்ள அவங்க பிள்ளைகளை குறித்த ஒரு பயம் இருந்துச்சு. இருதயத்தில் தேவனை தூஷித்திருப்பார்களோ பயம். பயம்னா தேவனுக்கு அடுத்து பிள்ளைகள் மேல அவருக்கு வந்து அளவுக்கு மீறின பாசம். ஒருவேளை இந்த பாசத்தின் மிகுதியால் தேவனை விட்டு இவர் ஒருவேளை அவங்க பிள்ளைங்களுக்கு காரியத்துல தேவனை விட்டு விலகுறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கலாம். அப்போ என்னன்னா, பிசாசு ஒரு மனிதனை சோதிக்கணும்னா அவனுக்கு வந்து ஒரு லூப் கோல் வேணும். ஒரு தேவன் சொல்லுவார், என்னிடத்தில் ஒன்றும் இல்லை, இதோ உலகத்தின் அதிபதி வருகிறான், என்னிடத்தில் ஒன்றும் இல்லை. அப்போ யோபு எப்படி இதை கடந்து போக தேவன் அனுமதி கொடுக்கறதுக்கான காரணம் என்னன்னா இந்த பயம். எலியாவுக்கு பார்த்தீங்கன்னா பயத்துல 100 பேரை அடிச்சு அவுட் பண்ணிடுவாரு அக்கினி இறக்கி. அது வந்து வேற, அது டீப்பாக போகும், அதை இன்னொரு நாள் பார்ப்போம். அப்போ இந்த பயம்னு ஒன்று இருக்கும்போது பிசாசு வந்து கேட்குறான், இந்த மாதிரி நீங்கள் வந்து வேலி அடைச்சி காத்துட்டு இருக்கீங்களா, அதனால தான் என்னால் தொட முடியல அப்படின்னு. அப்போ அவர் சொல்றாரு, அவனை ஜீவனை மட்டும் தொடாத, மிச்சம் எல்லாம் உன் கையில் இருக்கு, நீ பார்த்துக்க. அப்போது இயேசு யோபு மேலே நம்பிக்கையாக இருந்தார். ஆமாம், இவன் என்ன மறுதளிக்க மாட்டான்ட்டு சோதனைக்கான அதிகாரத்தை கொடுத்துட்டாரு. பிசாசு சோதிச்சான். ஆனால் யோபு என்னாச்சு? உத்தமனா விளங்குனான். எந்த இடத்துலயாவது யோபு தேவனை எதிர்த்து கேள்வி கேட்டாரா? அது அருமையான வசனம் வரும், என் தாசனே யோபு தன் வாயினாலும் பாவம் செய்யவில்லை.
எந்த இடத்துலையுமே தேவனை எடுத்து கேள்வி கேட்டுற மாட்டோம். ஆனா இப்ப நம்ம ரோமர் 9:20 படி நம்ம கஷ்டத்துலையும் பிரச்சனையிலையும் ஆண்டவரே நான் உபவாசிக்கிறேன், ஜெபம் பண்றேன், எல்லாம் பண்றேன், ஆனா இந்த கஷ்டம் எனக்கு ஏன் வந்துச்சு? நிச்சயமா நம்ம வெளியே யார்ட்டையுமே சொல்ல மாட்டோம், சபையில சொல்ல மாட்டோம். நம்முடைய தனி ஜெபத்துல தேவன்கிட்ட இந்த கொஸ்டினை நம்ம ரைஸ் பண்றோமா இல்லையா? நான் ரைஸ் பண்ணியிருக்கேன் முன்னாடி, நிச்சயமா நான் சொல்றேன். ஏன்னா தேவன் முன்னாடி நம்ம எதையுமே மறைக்கக்கூடாது, நிர்வாணம் வெளியரங்கம். அப்போ தேவன்கிட்ட நம்ம கேட்போமா, இது ஏன் ஆண்டவரே வந்துச்சு? அது எப்படி கேட்குறான்னா, ஆண்டவரே என்கிட்ட மீறுதல் இருக்கா, இது எதனால வந்துச்சு? வெளிப்படுத்துதல் வேற. தேவனை நம்ம கேள்வி கேட்குறோமா, இது ஏன் எனக்கு வந்துச்சு? நான் உமக்காக ஊழியம் பண்றேனே, உமக்காக நிற்கிறேனே, என் பாவத்திலிருந்து மீண்டு வந்தனே, ஆனா இது ஏன் வந்துச்சு, ஏன் வந்துச்சு? இந்த கேள்வி தேவன்கிட்ட நம்ம கேட்கலாமா? உருவாக்கப்பட்ட வஸ்து, நமக்கு தகுதியே கிடையாது, கேட்கக்கூடாது. அப்போ கேட்கும்போது என்ன ஆகுது தெரியுமா? உன் தேவனாய கர்த்தரை பரீட்சையை பாராதிருப்பீராக, நான் உன் கூடயே இருக்கேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. எல்லா வசனங்களையும் கொடுத்து ஒரு மனுஷன் கர்த்தருக்குள்ள இருந்தா நான் உனக்குள்ள பரிசுத்த ஆவியான நானே உன்கிட்ட வாசமா இருக்கேன்றேன். ஆனா நம்ம சோதனை நேரத்திலையும் நெருக்கத்தின் நேரத்திலையும் தேவனை என்ன பண்றோம்? டெஸ்ட் பண்றோம். டெஸ்ட்டுக்கு எப்படி நம்ம சொல்றோம்? ஆண்டவரே இது நடந்தா நான் இந்த பொருத்தனை ஏற எடுக்கிறேன். கரெக்டா? பொருத்தனை நான் என்ன பண்ணுவேன்னா, ஒரு பொருத்தனை பண்ணேன்னா என் காரியம் நடக்க முன்னாடி அந்த பொருத்தனையை நான் செஞ்சிருவேன். ஏன் தெரியுமா? தேவன் எனக்கு கற்றுக் கொடுத்தது, நீ பொருத்தனை பண்ணுறேன்னா விசுவாசம், இதை பண்ணுவார்ப்பா, நான் இப்போயே பண்ணிடுறேன், நான் எல்லாமே பிஃபோராக பண்ணி முடிச்சிருவேன். அது தேவனோட சித்தம், அது கொடுக்குறதும் கொடுக்காது. பொருத்தனைன்னு ஒன்று பண்ணா நான் பிஃபோராக முடிச்சிருவேன். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், இது நடந்து முடியட்டும், முடிச்சப்புறம் நம்ம பார்ப்போம். நிச்சயமா உண்மைதானே? அப்போது இந்த இடத்துல என்னன்னா, அந்த ஒரு இடத்துல விசுவாசத்துக்கும் அவிவிசுவாசம் நம்மளை அப்படியே ரெண்டுக்கு நடுவில் இருக்கும். விசுவாசத்துக்கும் அவிசுவாசத்துக்கும் நடுவில் நம்ம இருக்கோம். அப்போ அவிசுவாசப்படுகிறவன் ஒன்றும் கிடைக்காதுன்னு எழுதியிருக்கு. இதுல என்ன ஆகுதுன்னா, தேவனை வந்து நம்ம பரீட்சிக்கிறோம். அப்ப இது என்னவா மாறி போகுது? பிசாசு தேவனை சோதிச்ச மாதிரி, நீ தான் பைபிள் எழுதி வச்சிருக்கிற ஆண்டவரே, இதுல சங்கீதம் 91 ஏசு எல்லாம் அடிச்சு நவத்திருப்பாங்க, வாக்குத்தத்தம் இதெல்லாம் கொடுத்துருக்கீங்க இல்ல, நீ ஏன் கொடுக்கல? அப்போ பிசாசுக்கு நமக்கு என்ன வித்தியாசம் இருக்குங்க? ரெண்டுமே ஒன்னாகுது இல்ல. தேவன் எழுதியிருக்காரு, இதை உனக்கு கொடுப்பேன்னு இருக்காரு, தாமதங்கள் வரும், எல்லாம் வரும். ஆனா நம்ம என்ன பண்ணுவோம்? விசுவாசம் இல்லை. அப்போ விசுவாசம் இல்லாம நம்ம ஜெபத்திலே சில கேள்வி தேவனை பார்த்து கேள்வி கேட்கும்போது என்ன ஆகுது? பரீட்சை. பரீட்சிக்கும் போது தேவனுடைய நாமம் தூஷிக்கப்படுது, பிசாசுக்கு கொண்டாட்டம். இப்போ 1 கொரிந்தியர் 10வது அதிகாரம் 13ஆம் வசனம் வாசிங்க. 1 கொரிந்தியர் 10வது அதிகாரம் 13ஆம் வசனம். மனுஷனுக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுவதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும் போக்கை உண்டாக்குவார். இதுக்கு பேரல் வசனம் பார்த்தீங்கன்னா, தேவன் தாமே சோதிக்கப்பட்டு பாடு அனுபவித்ததினால் சகலத்தையும் நமக்கு செய்ய வல்லவராய் இருக்கிறார், நமக்கு உதவி செய்யவும் வல்லவராய் இருக்கிறார். இப்போ யாக்கோபு 1 அதிகாரம் 13 வசனம் வாசிங்க. ஒருத்தங்க யாத்திராகமம் 16:4 எடுங்க, ஒருத்தங்க யாக்கோபு 1:13 வாசிங்க. ஃபர்ஸ்ட் யாக்கோபு 1 அதிகாரம் 13 வசனம் வாசிங்க.
சோதிக்கும்படி நான் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக.
சோதிக்கப்படும் எவனும் நான் தேவனால் சோதிக்கப்படுகிறேன்.
தேவன் பொல்லாங்கினால் சோதிக்கப்படுகிறவர் அல்ல, ஒருவனையும் அவர் சோதிக்கிறவரும் அல்ல.
இப்போ தேவன் வந்து பொல்லாங்கனால் சோதிக்கிறவன் இல்லை, சோதிக்கப்படுகிறவன் இல்லை. கரெக்டா? இப்போ யோபு எதனால சோதிக்கப்பட்டாரு? பொல்லாங்கனாலேயா நன்மையினாலேயா? யோபு சோதிக்கப்பட்டது பொல்லாங்கனாலேயா நன்மையினாலேயா? அவருக்கு அந்த சோதனைகள் எல்லாம் நல்லா தான் நடந்துச்சா கெட்டதான் நடந்துச்சா? கெட்டதான் நடந்துச்சு. கரெக்டா? நிச்சயமா நம்ம இதை மறக்க முடியாது. அவர் யோபு சோதிச்சது சாத்தானா தேவனா? பிசாசு, சோதனைக்காரன். அவன் தானே சோதிக்கணும்னு கேட்டான். அப்போ யாத்திராகமம் 16:4 வாசிங்க.
அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நான் உங்களுக்கு வானத்திலிருந்து அப்பம் வருஷிக்க பண்ணுவேன். ஜனங்கள் போய் ஒவ்வொரு நாளுக்கு வேண்டியதை ஒவ்வொரு நாளிலும் சேர்த்து கொள்ள வேண்டும். அதனால் அவர்கள் என் நியாய பிரமாணத்தின் படி நடப்பார்களோ நடக்க மாட்டார்களோ என்று அவர்களை சோதிப்பேன்.
எப்படி லாஸ்ட் வாசிங்க பிரதர்? நியாயப்பிரமாணத்தின்படி
அதனால் அவர்கள் என் நியாய பிரமாணத்தின்படி நடப்பார்களோ நடக்க மாட்டார்களோ என்று அவர்களை சோதிப்பேன்.
எதனால சோதிக்கிறாரு? நியாயப்பிரமாணம் பிளஸ் அப்பம், நன்மை. நான் கொடுக்க நன்மையினால் சோதிப்பேன். இதே இது அடுத்தடுத்த வசனங்கள் நம்ம போகும்போது நான் காட்டி தரேன் அந்த அதுக்கான ஆதாரங்கள். தேவன் சோதிக்கிறதுனா ஒரு மனுஷனுக்கு புகழ்ச்சி, கனம், தாளந்து, கிருபை எல்லாத்தையும் கொடுத்து அவனை சோதிப்பாரு. நீ உன் திருப்தியின் மத்தியில தேவனை தேடுறியா இல்ல விலகி போறியா? தாவீதுக்கு எல்லாம் இருந்துச்சு, ஆனா வழி விலகல. அவர் ஒரே ஒரு இடத்துல அவரு விழுந்தாரு, ஆனா தவற உணர்ந்து கர்த்தர்ட்ட வந்துட்டார். சாலமோனுக்கு எல்லாமே இருந்துச்சு, கேட்காததும் இருந்துச்சு. ஆனா அவங்க அப்பா கிருபையை கேட்டாரு, இவன் கேட்டது ஞானம். சாப்டர் க்ளோஸ், முடிஞ்சு போச்சு. அப்போ தேவன் சோதிக்கிறார்னா ஒரு நன்மையை கொடுத்து நம்மளை உயர்த்தி நல்ல விதமா வச்சிருப்பாரு. அவர் என்னன்னா திருப்தி, நீ வந்து நன்மை, எனக்கு இப்ப எல்லாமே இருக்கு, எனக்கு எந்த கவலையும் இல்லை, அந்த இடத்துல உன்னுடைய தாழ்மையை தான் அவர் எதிர்பார்ப்பார். அப்போ யோபு எப்படி வந்துச்சு? யோபுக்கு எல்லாம் இருந்துச்சு, பிசாசு சோதிச்சு. ஆனா தேவன் என்ன பண்ணாரு? ஓகே நீ ட்ரை பண்றியா, ஆனா நான் எனக்கு தெரியும் என் பிள்ளை வரும், ஆனா பின்னாடி எப்படி 2 மடங்கு ஆசீர்வதிச்சார். கரெக்டா? ஸோ தேவன் சோதிக்கிறதுன்றது நன்மையினால தான் சோதிப்பார். இப்போ நமக்கு புரிஞ்சிருக்கும், சோதிக்கப்படுற எவனோ நான் தேவனா சோதிக்கப்படுவேன்னு சொல்லாதிருப்பானாங்க. அப்போஸ்தலர் 5ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் வாசிங்க. தேவனை டெஸ்ட் பண்ண ஆளு இந்த சப்பீராள் அனனியா. பேதுரு அவளை நோக்கி, கர்த்தருடைய ஆவியை சோதிக்கிறதுக்கு நீங்கள் ஒருமனப்பட்டது என்ன? இதோ உன் புருஷனை அடக்கம் பண்ணினவர்களுடைய கால்களும் வாசற்படி வந்திருக்கிறது, உன்னையும் வெளியே கொண்டு போவார்கள் என்றார்கள். இது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச நிகழ்ச்சி தான். என்னன்னா, அப்போஸ்தலர் பாத்துல வித்து வைக்கிறதுக்கு எல்லாத்தையும் வித்துட்டு ஒரு சின்ன பகுதி எடுத்து இவங்க ஒளிச்சு வச்சுட்டாங்க. அப்ப இவங்க வித்துருவே கூடாது. இப்ப இவங்களுக்கு விசுவாசம் இல்லை, இவர்கள் எங்களுக்கு செலவுக்கு காசு தரமாட்டாங்க அப்படின்னு தோணுச்சுன்னா இவங்க வித்துருக்கவே கூடாது. இவங்க வச்சிருக்காங்க, யாரும் அங்கே கட்டாயப்படுத்தலை, நீங்க வித்து கொண்டு வந்து வைங்கன்ட்டு. இவங்களே மனம் வந்து தேவனுக்கு நாங்கள் கொடுக்குறோன்னு வித்துட்டு இவங்களே ஒரு பங்கை ஒளிச்சு வச்சுட்டு தேவனுக்கு தெரியாதுன்னு வந்து கொடுத்தாங்க. அப்ப என்ன ஆகுது? தேவனை டெஸ்ட் பண்ணி பார்க்கறது, பரீட்சை பார்க்கறது. விசுவாசம் இல்லை, தேவன் நடத்துவார்ன்ற விசுவாசம் இல்லை. இப்போ யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 2-3 வசனம் வாசிங்க.
சகோதரரே,
சகோதரரே, நீங்கள் பலவிதமான சோதனைகளில் அகப்படும்போது உங்கள் விசுவாசத்தின் பரீட்சையானது பொறுமையை உண்டாக்கும் என்று அறிந்து அதை மிகுந்த சந்தோஷமாக எண்ணுங்கள்.
இப்போ நம்ம ஒவ்வொரு விஷயத்துல நம்ம கை கொள்ள வேண்டியது என்னன்னா, ஏன் இந்த வசனத்தை தேவன் விசுவாசத்துக்கான வசனமா கொண்டு சொன்னார் நான் உறுதியா சொல்றேன்னா, நமக்கு விசுவாசம் என்னன்னா எந்த இடத்துலையும் தேவனை நோக்கி கேள்வி வைக்க மாட்டோம். நம்ம ஜெபத்துல இன்னும் நல்லா நிலைச்சிருக்கும் போது என்ன ஆகும் தெரியுமா? ரொம்ப தேவன் கூட நம்ம நெருங்குற அந்த இணைப்பு தேவனுக்கு நம்ம ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்தார், மோசே தேவனோடு சஞ்சரிச்சார், நோவா தேவனோடு சஞ்சரிச்சார். அப்போ அந்த சஞ்சரிக்கிறது என்னன்னா விசுவாசம். ஆபிரகாம் அந்த விசுவாசம் பெருகம்ப தேவனுக்கும் நமக்குமான உறவுகள் அதிகமாக இருக்கும்போது ஒரு சிநேகிதர், உங்களை நான் என் ஊழியக்காரர்கள் அழைக்கவில்லை, சிநேகிதர் என்று அழைக்கிறேன். அப்படின்னா என் இருதயத்தில் இருக்க எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லுவேன் அப்படின்னு இருக்காரு. அது எப்போன்னா விசுவாசத்துல நம்ம அவர் கூட போகும்போது நம்ம அவர்கிட்ட எந்த ஒரு கொஸ்டினை ரைஸ் பண்ணாம, ஆண்டவரே நீர் சொல்லும் அடியேன் கேட்கிறேன். சாமுவேல் இந்த இதுக்குள்ள எப்போ வரமோ அப்பதான் அவருக்கும் நமக்குமான சாட்சியும் உறவும் ஒன்றா இருக்கும். ஆதியாகமம் 2வது அதிகாரம் 14வது வசனம் வாசிங்க. இதுக்கு உள்ள ஆதாரத்தை காமிக்கிறேன். ஆதியாகமம் 2வது அதிகாரம் 14வது வசனம். ஆதியாகமம் 2வது அதிகாரம் 14வது வசனம்.
ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார்.
இதுல தேவனே என்ன சொல்றாரு? இந்த கனியை நீ புசிக்காத, இதை நீ புசிச்சேன்னா புசிக்கிறதுனால சாகவே சாவாய். இயேசு கிறிஸ்து உருவாக்குனவரே சொன்னாரு. உருவாக்கப்பட்ட வஸ்து என்ன சொல்லிச்சு? பிசாசு நைஸா தூண்டி விட்டதும் இது என்ன சொல்லிச்சு? இச்சிக்கப்படத்தக்கதான். அது வேற. நான் கர்த்தருக்கு சித்தமானால் அடுத்த மெசேஜில் அந்த இச்சையை பற்றி சொல்லும்ப இச்சை எப்படி வந்திருந்தது ஃபுல் டீட்டெயில். இது ஒரு முக்கியமான மறைபொருள், இதை நான் அதில் சொல்கிறேன். இந்த மரியா இவங்க சாரி ஏவாள் என்ன பண்ணுவாங்க? இச்சிக்கப்படத்தக்க விருட்சமும். ஆக்சுவலி நமக்கு இச்சை அடக்கம் வேணுமா? இச்சை இருக்கு, இச்சைன்ற ஒன்று நமக்குள்ள இருக்கா இல்லையா? ஏன்னா இச்சைன்ற ஒன்று இல்லைன்னா கணவன் மனைவின்ற உறவுக்குள்ள எந்த ஒரு ஈர்ப்பும் இருக்காது. தேவன் எல்லா இடத்துலையும் என்ன சொல்லியிருப்பாரு? இச்சை அடக்கம், இச்சை அடக்கம், இச்சை அடக்கம், பிறருக்குள்ளதை இச்சையாக இருப்பாயாக. இச்சைன்ற ஒன்று அடக்க தான் சொல்லியிருக்காரு, இச்சை இல்லாமல் கிடையாது. கரெக்டா? அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க? ஏவாள் அந்த பிசாசு வந்து சொன்ன உடனே அவன் பேச்சை நம்பி இச்சை அதை வாஞ்சிச்சு, ஓ கண்கள் திறக்கப்படும், தேவனை போல் இருப்பீர்கள். அவர் சொன்னார், நீ இதை சாப்பிட்டா சாகவே சாவாய். இவர் என்ன சொல்றார்? இல்லை, நீ கடவுளா மாறிடுவ. புசிச்சாங்க, சாப்டர் க்ளோஸ். அப்ப இதுல வந்து என்ன பண்ணாங்க? தேவனை பரீட்சை பார்த்தாங்களா இல்லையா?
முடிஞ்சு போச்சு. தேவனுடைய வார்த்தையில விசுவாசம் இல்லை, தேவனே டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. இவர் சொன்னது கரெக்டாக இருக்குமா, இவர் பொய் சொல்லியிருப்பார், நம்ம அவ்வளோ மாதிரி மாறனால ஏமாத்திருப்பார் அப்படின்ட்டு கனி எடுத்து சாப்பிட்டாங்க. கண்கள் திறக்கப்பட்டது, முடிஞ்சு போச்சு. இப்போ யாத்திராகமம் 17 அதிகாரம் 2வது வசனம், தேவன் நன்மையினால் சோதிப்பார்கள் ஆதாரம். யாத்திராகமம் 17:2 பார்த்தீங்கன்னா, ஜனங்கள் மோசேயோடு வாதாடி நாங்கள் குடிக்கிறதுக்கு எங்களுக்கு தண்ணீர் தர வேண்டும் என்றார்கள். அதற்கு மோசே, என்னோடு ஏன் வாதாடுகிறீர்கள், கர்த்தரை ஏன் பரீட்சை பார்க்கிறீர்கள் என்றான். இப்போ சங்கீதம் 78 18 41 எடுத்து வச்சுக்கோங்க, நான் சொல்கிறேன். இப்போ இந்த மக்கள் மோசே வந்து இந்த இஸ்ரேல் ஜனங்களை கூட்டு போனப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அவர் பார்வோனை கிட்டத்தட்ட 10 விதமான வாதைன்னு நினைக்கிறேன், கரெக்டாக கவுண்டிங் எனக்கு தெரியல, 10 விதமான வாதையில் பார்வோனை அடிச்சிருப்பாரு. கண்களுக்கு முன்னாடி எல்லாத்தையும் கண்டோம், வரும்போது சமுத்திரத்தை ரெண்டா பிரித்தோம். இங்கே வந்து என்ன கேட்பாங்க, எங்களுக்கு குடிக்க தண்ணி இல்லை, சாப்பிட சாப்பாடு இல்லை. அப்போ எதனால் சோதிக்கிறாங்க? எல்லாத்தையும் கொடுக்க வல்லவர் கொடுத்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இச்சை, ஆசை, அந்த ஒரு அவிசுவாசம். இப்போ சங்கீதம் 78 18வது வசனம் வாசிங்க,
தங்கள் இச்சைகளுக்கு ஏற்ற போஜனத்தை கேட்டு தங்கள் இருதயத்தில் தேவனை பரீட்சை பார்த்தார்.
தங்கள் இச்சைகளுக்கு
41 வாசிங்க. அப்படி
41.
அவர்கள் திரும்பி தேவனை பரீட்சை பார்த்து இஸ்ரவேலின் பரிசுத்தரை மட்டப்படுத்தினார்கள்.
ம் ம் இப்போ தேவனோட நாமம் தூஷிக்கப்படுது, தேவன் அவமானப்படுறாருன்னு எப்படி சொல்றேன்னா, நம்ம இந்த தேவனுக்கு இந்த மாதிரி நம்ம பண்ண பண்ண தேவன் பரிசுத்தை மட்டுப்படுத்தினார்கள். என் தேவனோட வந்து சர்வ வல்லவர், அவருடைய கரமால் அவரால் கூடாது ஒண்ணுமே கிடையாது, சர்வ பராக்கிரமசாலி. ஆனா தேவன் என்ன பண்ணிட்டான், மட்டுப்படுத்திட்டான். ஏன் தேவனால் இதெல்லாம் கூடாதுங்க, நீங்க என்ன பண்ணி கொடுங்க, சாப்டர் க்ளோஸ். அப்ப நம்ம என்ன பண்றோம், மனுஷனை நம்புறோம், சில காரியம் நம்மமா சுயமா முடிவெடுத்து பண்றோம். அப்ப என்ன ஆகுதுன்னா, என் தேவனால் கூடாதுன்றதை நான் அறிக்கையிடுறேன், என் கிரியையில காமிக்கிறேன். அப்ப தேவநாமம் தூஷிக்கப்படுது. பிசாசு என்ன பண்ணுது, பிசாசு ஏளனம் பண்ணும். நிச்சயமாவே பிசாசு என்ன பண்ணுவான்னா, கிறிஸ்துவை காயப்படுத்த ஒரே ஒரு வழிதான். என்ன வழி? மனுஷனை பாவியாக்குறது. ஒரு மனுஷன் பாவம் பண்ண பண்ண பிசாசு தேவனை பார்த்து ஏளனம் பண்ணுவான். தேவன் எப்படி ஏளனம் பண்ணுவார் பிசாசுன்னா, நம்ம மனம் திரும்பி கர்த்தருடைய கரத்தில் இருக்கும்போது கிறிஸ்து நமக்காக எதிரிகளை ஆகடியம் பண்ணுவார் இருக்குல்ல, துன்மார்க்கர், பிசாசு ஆகடியம் பண்ணுவார். இப்போ சங்கீதம் 78 55 56 வசனம் பார்த்தீங்கன்னா, இந்த இஸ்ரேல் மக்களை அவர்களை முகத்துக்கு முன்பாக ஜாதிகளை துரத்திவிட்டு தேசத்தை நூல் போட்டு பங்கிட்டு அவர்களுடைய கூடாரங்களில் இஸ்ரேல் கோத்திரங்களை குடியேற்றினார். ஆனாலும் அவர்கள் உன்னதமான தேவனை பரீட்சை பார்த்து அவருக்கு கோபம் மூட்டி அவருடைய சாட்சிகளை கை கொள்ளாமல் போனார்கள். இந்த இஸ்ரேல் மக்களுக்கு அருமையான ஒரு தேசம் கானான் தேசத்துல கொண்டு வந்து சேர்த்தப்புறம் என்ன பண்ண, அங்கேயும் போய் திரும்ப அவரை டெஸ்ட் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. 1 கொரிந்தியர் 10வது அதிகாரம் 9 11 வாசிங்க, 9-11. அவர்கள் சிலர் கிறிஸ்துவை பரீட்சை பார்த்து பாம்புகளால் அழிக்கப்பட்டார்கள். அதுபோல நாமும் கிறிஸ்துவை பரீட்சை பாராதிருப்போமாக. அவர்கள் சிலர் முறுமுறுத்து சங்காரக்காரனாலே அழிக்கப்பட்டார்கள். அதுபோல நீங்களும் முறுமுறுக்காதிருங்கள். இவைகளெல்லாம் திருஷ்டாந்தங்களாக அவர்களுக்கு சம்பவித்தது. உலகத்தின் முடிவு காலத்தில் உள்ள நமக்கு எச்சரிப்பு உண்டாகும்படி எழுதப்பட்டிருக்கிறது.
நம்ம எந்த அளவுக்கு இந்த மாதிரி பண்றோமோ அது எதுவா போகுதுன்னா பரீட்சை, முறுமுறுப்பு. நம்ம முறுமுறுக்க முறுமுறுக்க என்ன ஆகும்னா தேவன் நமக்கு எதிராக செயல்பட ஆரம்பிப்பார். தேவனே நமக்கு எதிராளியா வருவார். பிலேயாமுக்கு எதிராளியா வந்த தேவன் நம்ம தேவனை தூஷிக்க திரும்ப திரும்ப தேவன் நமக்கு எதிரடியாக புறப்பட்டு வருவார். இவைகளெல்லாம் திருஷ்டாந்தங்களாக அவர்களுக்கு சம்பவித்தது. உலகத்தின் முடிவு காலத்துள்ள நமக்கு எச்சரிப்பு உண்டாக எழுதப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தையை நீங்க ஆழமா தியானிச்சு பார்த்தீங்கன்னா இப்ப நடக்கிற நாட்கள் விசுவாசம் பெருகி இருக்கா குறைஞ்சிருக்கா? முடிவு காலத்துல விசுவாசம்ன்றது குறைஞ்சிருச்சு, கேள்விக்குறி. இப்ப சூழ்நிலையில எல்லாம் எப்படியா இருக்கு? ரொம்ப எதிராக இருக்கு. இப்ப என்னோட பையனோட விசா காரியத்திலையுமே கிட்டத்தட்ட ரொம்ப நாளா எல்லாமே ரிஜெக்ஷன், எல்லாமே ரிஜெக்ஷன். எந்த பக்கம் ஏஜென்சிகிட்ட காசு கொடுத்தாலும் நோ, முடியாது, ஏஜென்சியே முடியாதுன்ட்டான். ஆனா நான் விசுவாசிக்கிறேன், என் தேவன் எனக்காக ஏதாவது ஒரு மனுஷ தயவோ தேவ தயவோ பண்ணி என் பிள்ளையை கொண்டு வரதுக்கு கிருபை பண்ணுவார்னு நான் இன்னைக்கு வரைக்கும் ஜெபம் பண்ணிட்டு அதுக்கான முயற்சி எடுத்துட்டு இருக்கேன். ஆனா இப்போ நம்ம இதை மீறி நம்ம வேற வழியில போறோம் அப்படின்னா தேவ நாம தூஷிக்கப்படுமா என்ன ஆகும்? தூஷிக்கப்படும். அப்போ இவைகளெல்லாம் திருஷ்டாந்தம். இந்த எக்ஸாம்பிள் எல்லாம் உங்களுக்கு திருஷ்டாந்தம்னா எடுத்துக்காட்டு. உங்களுக்கு இதெல்லாம் அடையாளமா நான் விட்டு போயிருக்கேன். இது எதுக்குன்னா உலகத்தின் முடிவு காலத்தில் உள்ள நமக்கு எச்சரிப்பு. ஜாக்கிரதையா இருங்க. தேவனை பின்பற்றும், தேவன் நானே தேவன் என்று அறிந்தா முழு இருதயமும் நம்பிக்கையும் தேவனிடத்துல இருக்கணும். நீங்க பின்வாங்கி போகாதீங்க அப்படின்றதுதான் இது. 2 கொரிந்தியர் 13:5 பார்த்தீங்கன்னா, நீங்கள் விசுவாசம் உண்டு உங்களை நீங்களே சோதித்து அறியுங்கள், உங்களை நீங்களே பரீட்சை பாருங்கள், இயேசு கிறிஸ்து உங்களுக்குள் இருக்கிறார் என்று நீங்கள் அறியீர்களா? நீங்கள் பரீட்சைக்கு நில்லாதவராக இருந்தால் அறியீர்களா? அப்படின்னா இந்த வசனத்தை வாசிங்க ஒருக்கா. 2 கொரிந்தியர் 13:5 வசனம்.
நீங்கள் விசுவாசமுள்ளவர்களோ என்று உங்களை நீங்களே சோதித்து அறியுங்கள். உங்களை நீங்களே பரீட்சித்து பாருங்கள். இயேசு கிறிஸ்து உங்களுக்குள் இருக்கிறார் என்று உங்களை நீங்களே அறியீர்களா? நீங்கள் பரீட்சைக்கு நில்லாதவர்களாய் இருந்தால் அறியீர்கள்.
கிறிஸ்துவை நான் ஞானஸ்நானம் எடுத்துட்டேன், கிறிஸ்துவை தரித்து கொண்டேன், அதுக்கப்புறம் ஸ்பிரிச்சுவலாக நான் வளர்றேன், பரிசுத்த ஆவியானால ஞானஸ்நானம் பண்ணி தேவன் எனக்குள்ளே வந்துட்டார்னு விசுவாசம் நம்மகிட்ட இருக்குது, சாட்சி சொல்கிறோம், அறிக்கையிடுறோம், தேவனுக்காக எல்லாம் பண்ணுற நமக்குள்ள நம்ம ஆராய்ந்து பார்ப்போம். நான் சொல்கிறதும் என் கிரியையும் என் விசுவாசமும் கரெக்டாக இருக்கா? என்ன நானே பரீட்சை பார்க்கணும், தேவனை பரீட்சை பார்க்கக்கூடாது. என்ன நான் பரீட்சை பார்க்கணும், சொல்கிறேன்னா இல்லை கை கொள்கிறேன்னா. அதான் நீங்கள் பரீட்சைக்கு நில்லாதவர் இருந்தால் அதை அறியுங்கள். நம்ம அந்த டெஸ்ட்டுக்கு தகுதி இல்லை அப்படின்னா, தேவன் யோபுவை சோதிச்ச மாதிரி சோதிக்கிறதுக்கு நம்ம தகுதி இல்லை அப்படின்னா நம்ம கண்களுக்கு அது மறைக்கப்பட்டிருக்கும். ஆனால் அதை நம்மளை நாமே அறிஞ்சு இல்லை நம்ம கரெக்டாக தேவன் கூட எந்த சூழ்நிலையும் எப்படி இருந்தாலும் தேவனுக்குள்ள விசுவாசமாக இருக்கிறேன்னு அறிஞ்சுக்கிட்டோன்னா கர்த்தர் நம்மளை பயன்படுத்தவும் பாதுகாக்கவும் அவருடைய சித்தத்தை செய்யவும் பயன்படுத்துவார். கர்த்தருடைய நாமம் மட்டும் மகிமைப்படுவதாக. Thank you.